இங்க ஒரு அழகான ஃபேமிலி. அப்பா அம்மா, அவங்களுக்கு ஒரு பெரிய பையன், அவனுக்கு ரெண்டு தங்கச்சிங்க. அப்பா அம்மாக்கு கல்யாண நாளுங்கிறதால ஃபேமிலியோட சேர்ந்து மலை கோயிலுக்கு போறாங்க. சாமியெல்லாம் கும்பிட்டு ரொம்பவும் சந்தோஷமா இருக்காங்க. இந்த பையனோட ரெண்டு தங்கச்சிங்களையும் டான்ஸ் கிளாஸ்ல விடலான்னு போறான். அங்க விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் டான்ஸ் கிளாஸ்ல இருந்து போன் வருது. அந்த ரெண்டு பொண்ணுல ஒரு பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணிட்டா. இந்த விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்ச உடனே முறைப்படி என்னென்ன சடங்கு பண்ணணுமோ அதெல்லாம் அவங்க வீட்டுல பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு பெரிய பொண்ணு ஆனதால உலகத்துல எப்படியெல்லாம் நடந்துக்கணும்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்லி தராங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த டான்ஸ் கிளாஸை விட்டு அந்த சின்ன பொண்ணு வெளியே வரா. பெரிய பொண்ணுன்னு நினைச்சுக்கிட்டு அந்த சின்ன பொண்ணை இழுத்துட்டு போய் நாசம் பண்ணிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து இந்த பையனோட போனும் காணாம போயிருது. அவனோட போன் மூலியமா தான் அந்த பொண்ணுக்கு மெசேஜ் அனுப்பி அவங்க அண்ணன் பேசுற மாதிரி பேசி வெளியே வர வச்சு கடத்திருக்காங்க. அப்புறம் இந்த பொண்ணு வந்து ரோட்ல தனியா நடந்து வந்துட்டு இருக்கா. வீட்டுக்கு கூட்டிட்டு போய் விசாரிச்ச பின்னாடி தான் அங்க நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றா. அதெல்லாம் கேட்டு அவங்க அப்பா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடலான்னு சொல்றாரு. அவங்க அம்மா வேணாம், வெளியே தெரிஞ்ச அசிங்கமாயிரும், கொடுக்க வேணாம்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பெரிய பையனுக்கு இதெல்லாம் யாரு பண்ணிருப்பாங்கன்னு தெரிய வருது. இதெல்லாம் பண்ணது அவனோட காலேஜ் சீனியர்ஸ் தான். அவனை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு அவனோட தங்கச்சியை நாசம் பண்ணிட்டாங்க. அந்த சின்ன பொண்ணை எப்படி கடத்தினாங்களோ அதே மாதிரி இந்த அண்ணங்காரனும் அவனோட ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து அந்த காலேஜ் சீனியரை கடத்தி அவனை எந்த இடத்துல அறுக்கணுமோ அந்த இடத்துல அறுத்து விட்டுறாங்க. திரும்பவும் ஃபேமிலியா சேர்ந்து மலை கோயிலுக்கு போறாங்க. அந்த அம்மா அந்த சின்ன பொண்ணை மலையிலேருந்து தள்ளி விட்டு சாகடிச்சிடுறா. அதுக்கப்புறமா தான் தெரிய வருது இதெல்லாம் இந்த அம்மா நினைச்சு பார்த்திருக்காங்க. என்னோட பொண்ணை நான் இப்படியெல்லாம் கொல்ல மாட்டேன், இந்த உலகத்துல நான் வாழ வச்சு காமிக்கிறேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு இருந்து ஒரு வைராகியமா இருக்காங்க.